Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப முக்கியமான டாப்பிக்கான சோல்மேட் கனெக்ஷன் பற்றி தான் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதாவது ரெண்டு வீடியோஸாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கர்மிக் ரிலேஷன்ஷிப்பை பற்றியும் சோல்மேட்டை பற்றியும் போட்டிருந்தோம். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா சோல்மேட் பற்றின முழு விளக்கமும் நான் கொடுக்க போகிறேன். அதாவது அதில் இருக்கிற டவுட்ஸ் எல்லாமே கிளாரிஃபை பண்ணுற மாதிரி இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங்கும் ஒர்க் ஷாப்ஸும் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கேன். அது கூடவே பார்த்திங்கன்னா எந்த வகையான ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் சரி, அதை ஹெல்த்தியாக அட்ராக்ட் பண்ணி லைஃப் லாங் தக்க வைக்கிறதுக்கான லவ் அட்ராக்ஷன் மந்த்ரா ஸ்பெசிஃபிக் பர்சனோட நேம் வச்சு நான் க்ரியேட் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா பெய்டு சர்வீசஸ் தான். அமௌண்ட் பே பண்ணால் தான் வந்து இந்த சர்வீஸ் எல்லாம் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் ஒருத்தவங்களை நம்ம சந்திக்கும்போது ரொம்ப அற்புதமான சந்தோஷமான உணர்வும் ஆழ்ந்த மன அமைதியும் கிடைக்கிது அப்படின்னா அவங்க தான் நம்மளோட சோல்மேட் கனெக்ஷன். அவங்கள பார்த்த உடனே புதுசாக பார்க்குற மாதிரிலாம் இருக்காது, ரொம்ப ஜென்மமாக பழகுன ஒரு உறவு மாதிரி இருக்கும். அந்த உறவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமான அமைதியான உணர்வை கொடுக்கும். அப்படிப்பட்ட கனெக்ஷன் தான் வந்து நம்ம சோல்மேட் கனெக்ஷன் சொல்லுவோம். கர்மிக் ரிலேஷன்ஷிப்பும் அதே மாதிரி தான். ஆனால் அதில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து மன வலிகள்லாம் இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்காது. இந்த ரிலேஷன்ஷிப் வந்து உங்களுக்கு லைஃப் லாங் வரக்கூடிய ரிலேஷன்ஷிப், ஒரு ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப்பாக இருக்கும். அதுதான் அந்த சோல்மேட் கனெக்ஷன். அதாவது சோல்மேட் கனெக்ஷன் அப்படின்னா லைஃப் பார்ட்னர் மட்டும்தான் சோல்மேட்டாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அவங்க உங்களுடைய அம்மா அப்பாவாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், கூட பிறந்தவங்களாக இருக்கலாம், ரிலேட்டிவாக இருக்கலாம், இல்லை அப்படின்னா புதுசாக வர சொந்தங்களாக இருக்கலாம். அதாவது புதுசாக வர சொந்தங்கள் எங்கே வரும் அப்படின்னா கர்மிக் ரிலேஷன்ஷிப்னால கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த சோல்மேட் அப்படிங்கிறது புதுசாக வர உறவாக இருக்கும். அதாவது நிறைய மன வலிகளில் இருப்பீங்க இல்லையா, அப்போ உங்கள் வாழ்க்கையில் இந்த சோல்மேட் வரும். கர்மிக் ரிலேஷன்ஷிப் மூலமாக வர பாடங்களை கற்று முடிச்சதுக்கப்புறம் இந்த சோல்மேட் உங்கள் லைஃப்பில் வரும்னு சொல்கிறோம். ஆனால் இதே வந்து அம்மா அப்பாவாக இருக்காங்க அப்படிங்கிற குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கர்மிக் ரிலேஷன்ஷிப்னால் வர்ற வழிகள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி அவங்க சோல்மேட்டாக இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் உயர்த்திக்கிட்டே இருப்பாங்க. அதாவது சோல்மேட் அப்படிங்கிறவங்க உங்களை கம்ப்ளீட் பண்ண வரக்கூடிய உறவு கிடையாது, உங்களை வாழ்க்கையில் வளர்த்தறக்காக வர உறவு. ஸோ நீங்கள் லைஃப் பார்ட்னர் மட்டும்தான் சோல்மேட்டாக இருக்கணும் அப்படிங்கிறத திங்க் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த உறவு யார் வேணாலும் இருக்கலாம். ஆல்ரெடி நீங்கள் மீட் பண்ணியிருக்கலாம் இந்த சோல்மேட்டை, அதை வந்து நீங்கள் உணராமல் இருக்கலாம். ஏன்னா இப்போ நம்ம அம்மா அப்பா கூட பிறந்தவங்களாம் நம்மளோட சோல்மேட்டாக இருக்கும்போது நம்ம அதை அப்போ உணர மாட்டோம். நிறைய ஆன்மீக பாடங்கள் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம அவங்க நம்மளோட சோல்மேட் அப்படிங்கிறதையே உணர்வோம். அது வந்து அந்த நாலேஜ் கிடைச்சதுக்கப்புறம் தான் நமக்கு கிடைக்கும். இந்த சோல்மேட் அப்படிங்கிறத யூனிவர்ஸ் எப்படியெல்லாம் கொண்டு வருவாங்க அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ சோல்மேட் அப்படிங்கிறவங்களும் நம்மளுடைய கடந்த ஜென்மத்திலிருந்து வர உறவு தான். ஸோ அவங்க கூட நல்ல கனெக்ஷன் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்க நம்மளை வாழ்க்கையில் முன்னேற்ற பாதைக்கு கூட்டிகிட்டு போயிட்டே இருப்பாங்க.
இந்த சோல்மேட் அப்படிங்கிறவங்க ரொம்ப பர்ஃபெக்டான பர்சனாக தான் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அதாவது நம்மளோட வைப்ரேஷனுக்கு மேட்சான பர்சனாக இருப்பாங்க. ஏன்னா இங்கே எல்லாமே நம்ம என்ன சொல்கிறோம், அதிர்வுகள் நம்மளுடைய உணர்வுகள் மூலமாக தான் வருது அப்படின்னு சொல்கிறோம். அப்போ நம்மளோட எனர்ஜி கரெக்டாக இருக்குது அப்படின்னா அந்த எனர்ஜிக்கு மேட்சானவங்க தான் இந்த சோல்மேட் அப்படிங்கிறவங்க. பட் கர்மிக் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது நீங்கள் ஒரு எனர்ஜியில் இருப்பீங்க, அவங்க ஒரு எனர்ஜியில் இருப்பாங்க. அதனால தான் அந்த எனர்ஜி மிஸ்மேட்ச்னால நிறைய சண்டைகள், காயங்கள் வரும். பட் இந்த சோல்மேட்டு ரிலேஷன்ஷிப்லேயும் பார்த்தீங்கன்னா சண்டைகள் வரும். ஆனால் அந்த சண்டைகள்லாம் வந்து உங்களை அடுத்த கட்டத்துக்கு உயர்த்திட்டு போகும். அந்த சண்டைகள் வந்து இமீடியட்டாக முடிஞ்சிடும். ரொம்ப பெயினாலாம் உங்களுக்கு இருக்காது, ஹெல்த்தியான ஆர்கியூமெண்ட்ஸாக இருக்கும். ஆனால் கர்மிக் ரிலேஷன்ஷிப்பில் உங்களை புரிய வைக்கிறதுக்காக நீங்கள் சண்டைகள் போடுவீங்க, அது ரொம்ப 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 மன காயத்தை உருவாக்கும். ஆனால் சோல்மேட் அப்படிங்கிறது அப்படி கிடையாது. ரொம்ப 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 ஹெல்த்தியான ஆர்குமெண்ட்ஸ் மட்டும்தான் அந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும். சிம்பிளாக சொல்ல போனால் நீங்கள் உண்மையாக இருப்பீங்க இந்த சோல்மேட் கனெக்ஷனில். நீங்கள் நடிக்க தேவையே இல்லை, நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அப்படியே இருப்பீங்க. உங்களை அப்படியே ஏற்றுக்கிறாங்க பாருங்கள், அவங்க தான் உங்களோட சோல்மேட். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட சோல்மேட் யாருங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஆல்ரெடி உங்கள் லைஃப்பில் நீங்கள் மீட் பண்ணவங்களா கூட இருப்பீங்க. யாருக்கிட்ட வந்து நீங்கள் உண்மையாக இருக்கீங்க, உங்களை அவங்க அப்படியே ஏற்றுக்கிறாங்க, அவங்க தான் உங்களோட சோல்மேட் சிம்பிளாக சொல்ல போனால். ஸோ இது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கூட இன்ஸ்டண்ட்டாக ஒரு கனெக்ஷன் வந்து உங்களுக்கு ஏற்படும். அதாவது டீப்பான கனெக்ஷனாக இருக்கும், ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், அந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதையே வந்து அவங்களும் பேசுவாங்க. உங்களோட எண்ணப்படியே அவங்களுடைய எண்ணங்களும் வந்து இணைஞ்சிருக்கும். ஸோ நீங்கள் வந்து உங்களை புரிய வைக்கிறக்காகலாம் ரொம்ப ட்ரை பண்ணவே வேண்டியதில்லை. ஈஸியாக உங்களை பற்றி புரிஞ்சுக்குவாங்க. என்ன பண்ணுனா நீங்கள் சீக்கிரமாக சந்தோஷமாகுவீங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதனால தான் நான் வந்து சொல்கிறேன், உங்களுடைய அம்மா அப்பா கூட உங்களுடைய சோல்மேட்ஸாக இருக்கலாம். அந்த உறவு வந்து லைஃப் லாங் உங்களை வந்து ஹாப்பியாக கொண்டு போகக்கூடிய உறவு அப்படிங்கிறத நான் சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து உங்களோட ஹீலிங்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. கடந்த காலங்களில் இருக்கிற காயங்கள், உங்களுக்கே தெரியாமல் பண்ணுற நீங்கள் மிஸ்டேக்ஸு, அது எல்லாத்தையுமே உங்களுக்கு புரிய வச்சு வாழ்க்கையில் உங்களை குணப்படுத்தக்கூடிய உறவாக அது இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இனி வர சோல்மேட்ஸாக இருக்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி கனெக்ஷன்ஸ் வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த சோல்மேட் கனெக்ஷன் எப்போ வரும் அப்படிங்கிறத நம்ம டிசைட் பண்ணவே முடியாது. கரெக்டான டிவைன் டைமிங்கில் தான் வந்து யூனிவர்ஸ் வந்து அவங்கள அனுப்புவாங்க. அவங்க மூலமாக உங்களுடைய பழைய காயங்கள் எல்லாமே ஆறி நீங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு வந்து இந்த கனெக்ஷன் வந்து உங்களை கூட்டிகிட்டு போகும். நிறைய பேர் வந்து கர்மிக் ரிலேஷன்ஷிப்பை சோல்மேட் கனெக்ஷன் அப்படிங்கிறத குழப்பிக்கிறீங்க. ஆனால் கர்மிக் ரிலேஷன்ஷிப் வேறு, சோல்மேட் கனெக்ஷன் வேறு. சோல்மேட் கனெக்ஷன் அப்படிங்கிறது ரொம்ப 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 அற்புதமான நிம்மதியான வாழ்க்கை இருக்கும். அதில் நிறைய தெய்வீகமான அன்பு இருக்கும். லைஃப் லாங் அந்த ரிலேஷன்ஷிப் போகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய காயங்களை குணப்படுத்துகிற ரிலேஷன்ஷிப்பாக அது இருக்கும். ஸோ சோல்மேட் அப்படிங்கிற கனெக்ஷன் இப்படி தான் இருக்கும். ஸோ கர்மிக் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு காயம் படுத்துகிற உறவு, சோல்மேட் அப்படிங்கிறது சந்தோஷத்தை கொடுக்குற உறவு, அந்த காயங்களை ஆற்றக்கூடிய உறவு. ஸோ உங்களோட கர்மிக் ரிலேஷன்ஷிப்பை கண்டிப்பாக சோல்மேட் கனெக்ஷனாக மாற்ற முடியும். அது வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த சோல்மேட்டை எப்படி உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் அட்ராக்ட் பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அட்ராக்ட் பண்ணலாம், புதுசாக வந்து அட்ராக்ட் பண்ணலாம், இல்லை ஆல்ரெடி இருக்கிற சோல்மேட்டை நீங்கள் கண்டுபிடிக்கலாம். எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, ரொம்ப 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 நன்றி உணர்வோடு இருக்கணும். ஏன்னா நன்றி உணர்வு அப்படிங்கிறது தான் ரொம்ப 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 பவர்ஃபுல்லான வைப்ரேஷன் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு வந்து யாரெல்லாம் அன்பு காட்டுறாங்களோ, யார் மூலமெல்லாம் நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்களோ அவங்க எல்லாத்துக்குமே நன்றி சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட பாஸ்ட் பெயினை வந்து ஹீல் பண்ணிக்க ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சந்தோஷமாக ஓப்பன் மைண்டோட இருக்கணும். அதாவது வந்து இந்த சோல்மேட் கனெக்ஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்சன் அப்படிங்கிறத தாண்டி அவங்கக்கிட்ட நீங்கள் என்ன விதமான உணர்வை உணரணும் அப்படிங்கிறத நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது சோல்மேட் கனெக்ஷனை நீங்கள் ஈஸியாக அட்ராக்ட் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் விசுவலைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எந்த மாதிரி பர்சன் வந்து உங்களோட சோல்மேட்டாக இருக்கணும்னு நீங்கள் விரும்புகிறீங்களோ அந்த மாதிரி சோல்மேட்டை தான் நீங்கள் அட்ராக்ட் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி டிவைன் கனெக்ஷனுக்கு, டிவைன் லவ்வுக்கு, அதாவது தெய்வீகமான உறவுக்கு நீங்கள் ரொம்ப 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 வேர்த்தியானவங்கன்னு நீங்கள் நம்பணும். நீங்கள் என்ன எனர்ஜியில் இருக்கீங்களோ அதே எனர்ஜியில் இருக்கிற மக்களை தான் நீங்கள் அட்ராக்ட் பண்ணுவீங்க. அதனால தான் நம்ம பழைய காயங்கள் எல்லாத்தையுமே குணப்படுத்திட்டு ஓப்பன் மைண்டோடு இருங்க. அந்த டைமில் உங்களுக்கு சோல்மேட் கனெக்ஷன் வரும் அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். அதனால் உங்களோட எனர்ஜி வந்து ரொம்ப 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 முக்கியம். அதாவது யூனிவர்ஸ் வந்து உங்களோட எனர்ஜிக்கு மேட்சான சோலை தான் அனுப்புவாங்க. ஸோ நீங்கள் வந்து எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். சோல்மேட் கனெக்ஷனை அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப லவ்வபிளாக இருக்கணும். அந்த தெய்வீகமான அன்புக்கு நீங்கள் ரொம்ப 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 வேர்த்துன்னு நீங்கள் நம்பணும். ஸோ உங்களோட வைப்ரேஷனை வந்து அதிகமாக வச்சுக்கோங்க. செல்ஃப் லவ் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களை நீங்களே நேசிங்க, மனசார நேசிங்க. அப்போ உங்களை நேசிக்கிற உறவுகள் ஆட்டோமேட்டிக்காக வரும். அதை தான் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி உங்களோட சோல்மேட் வருவாங்க அப்படின்னு. ஸோ எந்த நிமிஷம் வந்து நீங்கள் உங்களை நம்புறீங்க, உங்களை நீங்கள் மனசார நேசிக்கிறீங்களோ அந்த நிமிஷம் தான் யூனிவர்ஸ் வந்து உங்களோட சோல்மேட்டை உங்களுக்கு அடையாளம் காட்டுவாங்க, உங்களோட சோல்மேட்டை உங்களுக்கு அனுப்புவாங்க. இந்த சோல்மேட் அப்படிங்கிறவங்க ஒரே ஒரு பர்சனாக தான் இருக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. நிறைய சோல்மேட்ஸை நம்மளால் அட்ராக்ட் பண்ண முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட அம்மா, அப்பா, கூட பிறந்தவங்க எல்லாருமே நம்மளோட சோல்மேட்டாக இருக்கலாம். ஏன்னா ஒரு சந்தோஷமான குடும்பத்தில் வாழ்கிறோம் அப்படின்னா அவங்க எல்லாருமே நம்மளுடைய சோல்மேட்ஸ் அப்படின்னு அர்த்தம். இதே வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸுமே நமக்கு சோல்மேட்ஸாக இருக்கலாம். ஈவன் நம்மளோட லைஃப் பார்ட்னரும் நமக்கு சோல்மேட்டாக இருக்கலாம். இதனால் நீங்கள் வந்து ரொம்ப லவ்வபிள் அப்படிங்கிறத நீங்கள் நம்புனீங்கன்னா நீங்கள் அட்ராக்ட் பண்ணுற அத்தனை பேரும் உங்களோட சோல்மேட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 அதிகம். ஸோ ஒரு பர்சன் தான் சோல்மேட் அப்படிங்கிற நம்பிக்கையிலேருந்து நீங்கள் வெளியில் வந்து நீங்கள் பார்க்குற எல்லாருமே சோல்மேட் அப்படிங்கிறத நீங்கள் நம்புங்க. ஏன் அப்படின்னா நம்மளோட எனர்ஜி தான் இங்கே அட்ராக்ட் பண்ணுதுன்னு சொல்லிட்டோம். நம்ம டிவைன் கனெக்ஷனில் இருக்கோம், யூனிவர்ஸோட குழந்தை அப்படிங்கும்போது நிறைய சோல்மேட்ஸை நம்மளால் அட்ராக்ட் பண்ண முடியும். நீங்கள் பார்க்குற அத்தனை பேர்னாலையும் நீங்கள் ஹாப்பியாக இருக்க முடியும். ஏன்னா இங்கே நம்ம எனர்ஜி தான் வந்து எல்லாமே அட்ராக்ட் பண்ணுது. ஸோ நம்மளுடைய கர்மா வந்து நல்ல கர்மாவாக இருக்குதுன்னு நம்ம நம்பணும். நம்ம யூனிவர்ஸோட குழந்தைங்க அப்படிங்கிறத நம்ம நம்பணும். அப்படிங்கும்போது வாழ்க்கை ஃபுல்லாக சில ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கூட வருவாங்கல்ல, வாழ்க்கை ஃபுல்லாக சில ரிலேட்டிவ்ஸ் நம்ம கூட வருவாங்கல்ல, அதாவது நல்ல ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப்பில் வருவாங்க இல்லையா. ஸோ அதனால் உங்களுடைய எண்ணங்கள் வந்து எப்போவுமே வந்து ஹை லெவலில் இருக்கணும். நம்மளோட வைப்ரேஷன் தான் இங்கே எல்லாமே. ஸோ அதை உணர்ந்து உங்களை நீங்கள் சரி பண்ணுங்கள். நம்மளுக்கே தெரியாமல் இருக்கிற காயங்கள் எல்லாத்தையுமே வந்து அப்படியே விட்டுருங்க, அதை சரி பண்ணுங்க.
பாஸ்ட் காயங்கள்லாம் வந்து ஃப்யூச்சருக்கு நம்ம எடுத்துகிட்டு போக வேணாம். அது எல்லாமே நமக்கு நிறைய நல்ல பாடங்களை கொடுத்துருக்கு. உண்மையான அன்புனா என்னங்கிறத நமக்கு காட்டுது. ஸோ இந்த உண்மையான அன்பை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி சோல்மேட்ஸ் அட்ராக்ட் பண்ணுறதுக்கு நம்ம வந்து எல்லாருக்குமே அன்கண்டிஷ்னல் லவ்வை கொடுக்கணும். ஸோ அவங்க நமக்கு என்ன எனர்ஜி அனுப்பினாலும் சரி, இந்த உலகத்தில் யார் நமக்கு என்ன எனர்ஜி அனுப்பினாலும் நான் அன்புங்கிற உணர்வை மட்டும்தான் கொடுக்க போகிறேன், நான் உண்மையான அன்பை மட்டும்தான் கொடுக்க போகிறேன்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். ஸோ அந்த மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம நிறைய சோல்மேட்ஸை அட்ராக்ட் பண்ணி ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்க முடியும். இங்கே நிறைய பேர் சொல்கிறாங்க, கர்மிக் ரிலேஷன்ஷிப்னால கஷ்டப்பட்டுட்டு இனிமேல் வாழ்க்கையில் லவ்வே பண்ணக்கூடாது, உண்மையான லவ்வுக்கு மதிப்பே இல்லைங்கிற மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இன்னும் ஹீல் ஆகலைன்னு அர்த்தம். ஸோ நீங்கள் வந்து சோல்மேட்டை வந்து இமீடியட்டாக வந்து அடையாளம் காண முடியாது. ஸோ உங்கள் மைண்ட் வந்து எப்போ ஓப்பனாக இருக்குது, யூனிவர்ஸோட எனர்ஜிக்கு வந்து நீங்கள் மேட்ச் ஆகுறீங்களோ அப்போ தான் வந்து சோல்மேட்ஸை அட்ராக்ட் பண்ண முடியும். ஒரு உண்மையான அன்பையும் உங்களால் அட்ராக்ட் பண்ண முடியும். நிறைய பேர் நம்ம மேலே அன்பு செலுத்துறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க, நிறையா சோல்ஸ் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து ஒரு தெய்வீகமான ஆன்மாங்கிறத நம்ம உணரணும். ஸோ நம்ம பார்த்ததை மட்டுமே வச்சுட்டு நம்மளோட காயங்களை மட்டுமே ஞாபகம் வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து பழைய காயங்கள்லேயே இருந்துகிட்டே இருக்க வேண்டியதான். ஆனால் நான் ஒரு நல்ல விஷயம் சொல்கிறேன், இந்த மாதிரி வீடியோஸ் உங்கள் கண்ணில் படுது, இந்த மாதிரி வீடியோஸ் பார்த்தோன்னே உங்களுக்கு ஒரு நல்ல உணர்வு வருது அப்படின்னா நீங்கள் நல்லா ஹீல் ஆகிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். உண்மையான ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் அட்ராக்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். ஏன்னா யூனிவர்ஸ் வந்து அந்த நாலேஜை வந்து எல்லாருக்குமே எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஸோ ஒரு நல்ல ஆன்மானால மட்டும்தான் இந்த மாதிரி லா ஆஃப் அட்ராக்ஷன் எல்லாமே கற்றுக்க முடியும், கற்றுக்கிட்டு அப்ளை பண்ண முடியும். ஸோ நீங்கள் எல்லாருமே ஸ்பெஷல் தான். ஸோ லா ஆஃப் அட்ராக்ஷன் கற்றுக்கிறீங்க, உண்மையான அன்புனா என்னென்னு கற்றுக்கிறீங்க, உங்களுடைய வேல்யூ என்னென்னு உணர்றீங்க அப்படின்னா நீங்கள் தெய்வீகமான ஆன்மா. ஸோ உங்களால் தெய்வீகமான அன்பை அட்ராக்ட் பண்ண முடியும். இதுதான் ஒரு நல்ல விஷயம் நான் சொல்கிறது. ஸோ நீங்கள் நம்புங்க, நீங்கள் என்ன நம்புறீங்களோ அதுவாக தான் ஆகுறீங்க. ஸோ ஒரு உண்மையான அன்பை அடையணும் அப்படின்னா அந்த அன்பாகவே நீங்கள் மாறிடணும். அது உங்களோட எனர்ஜி ஃபுல்லாக அந்த அன்புனால நிறைஞ்சிருக்கணும். ஸோ எதிர்பார்ப்பு இல்லாத அன்பை கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் சோல்மேட்ஸை அட்ராக்ட் பண்ண முடியும். உங்களோட கர்மிக் ரிலேஷன்ஷிப்பையும் உங்களால் சோல்மேட்டாக மாற்றிக்க முடியும். ஸோ அதுக்கு வந்து டெய்லியுமே கிராட்டிடியூட் ஃபாலோ பண்ணுங்கள், தியானம் பண்ணுங்கள், விசுவலைஸ் பண்ணுங்கள். தியானம் பண்ண முடியாதவங்க விசுவலைஸ் பண்ணுங்கள், கற்பனை பண்ணுங்கள், உங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கணும், எப்படிப்பட்ட உறவுகளால் நிறைஞ்சிருக்கணுங்கிறத கற்பனை பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு உண்மையான அன்புக்கு நீங்கள் தகுதியானவங்கிறத முழுசாக நம்ப வைங்க. ஸோ அப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் சோல்மேட்ஸை அட்ராக்ட் பண்ண முடியும். மெயினான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் பார்க்குற யாரையுமே ஜட்ஜ் பண்ணாதீங்க. நிறைய பேர் இங்கே வந்து நிறைய காயங்களோட தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால் நம்ம யாரையுமே ஜட்ஜ் பண்ணாமல் அவங்கள வந்து மனசார பிளஸ் பண்ணி மன்னித்தல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பண்ணும்போது நம்மளுடைய ஆன்மா வந்து தூய்மையாக்கிட்டே இருக்கும். ஸோ ஈஸியாக நம்மளால் நம்ம வாழ்க்கைக்கு தேவையானதை அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ அதனால் நீங்கள் வந்து இது ஒரு பெரிய ஃபேண்டசி வேர்ல்டு, ஒரு ஃபேரி டேல் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் திங்க் பண்ண வேண்டாம். ஈஸியாக நம்மளால் அன்பை அட்ராக்ட் பண்ண முடியும். நான் வந்து உண்மையான அன்பை மட்டுமே கொடுக்குறேங்கிறதுக்கு நீங்கள் தயாராகும்போது ஈஸியாக வந்து உங்களுக்கு தேவையான லவ்வை நீங்கள் அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ உங்களுடைய லவ் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். உங்களுடைய ஆன்மாவை நீங்கள் முழுசாக நம்புனீங்கன்னா தான் உங்களுடைய ஆன்ம துணையை உங்களால் அட்ராக்ட் பண்ண முடியும். உங்களோட சோல்மேட் அப்படிங்கிறவங்களை எப்போ நீங்கள் அட்ராக்ட் பண்ணுவீங்க தெரியுமா? உண்மையான அன்பை நீங்கள் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கும்போது தான். இங்கே எதிர்பார்ப்பில்லாத அன்பை நீங்கள் கொடுக்க தயாராக இருந்துட்டீங்கன்னா உங்களை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிற எனர்ஜியில் இருக்க பர்சனை நீங்கள் அட்ராக்ட் பண்ணிடுவீங்க. ஸோ இதுதான் உங்களுடைய சோல்மேட்டை அட்ராக்ட் பண்ணுறதுக்கான தருணம். ஸோ நம்பிக்கையோடு இருங்க. உங்களுக்கான சோல்மேட்ஸை நீங்கள் ஈஸியாக அட்ராக்ட் பண்ணி வாழ்க்கை ஃபுல்லாக உங்களால் சந்தோஷமாக இருக்க முடியும். ஸோ சோல்மேட்ஸ் வந்து ரொம்ப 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 ஸ்பெஷலானவங்க. ஏன்னா அவங்கள அட்ராக்ட் பண்ணுற நீங்கள் ரொம்ப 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 ஸ்பெஷலானவங்க. ஸோ இதை நம்பிட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் வந்து யாரையுமே வந்து ரொம்ப ஹை லெவலில் வச்சு பார்க்க மாட்டீங்க. எல்லாருமே ஒரு நல்ல ஆன்மா, எல்லாருமே அன்பானவங்கிறத உங்களால் உணர முடியும். ஸோ எல்லாருக்குமே அற்புதமான சோல்மேட்ஸ் கிடைக்கிறாங்க. அவங்க எல்லாருமே வாழ்க்கை ஃபுல்லாக அவங்க கூட வந்து நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க அப்படிங்கிற சந்தோஷத்தோட இந்த வீடியோவை நான் என் பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக நான் வந்து இது கிளியர் பண்ணுறேன். உங்களோட சுச்சுவேஷன் சொல்லி நீங்கள் டவுட் கேட்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னால் கைட் பண்ண முடியாது. ஆல்ரெடி நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். ஏன்னா அதுக்கு வந்து கவுன்சிலிங் தான் தேவைப்படும். ஜஸ்ட் உங்களோட ஒரு மெசேஜை பார்த்து உங்களோட சுச்சுவேஷன் என்னங்கிறதெல்லாம் வந்து என்னால் தெரிஞ்சுக்க முடியாது. சோல்மேட்ஸ்னால் என்ன, அதை பற்றி டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து கிளியர் பண்ணுறேன். எல்லாருக்குமே நல்லதே நடக்கட்டும். Thank you so much everyone. Thank you so much universe.